சிந்தனை, குறிப்பா தன்னை பற்றி சிந்திக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இல்லைன்னு சொல்லணும். அரசியல் பற்றி கூட நம்ம தெரிந்து கொள்ளணும் ஓரளவுக்கு, இலக்கியம் எல்லாமே வேணும், சமுதாயத்தை பற்றி, கலாச்சாரத்தை பற்றி, இதெல்லாம் நம்முடைய அறிவை பெருக்கத்துக்காக நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வதில் தவறு. ஆனால் எல்லாவற்றையும் விட தன்னை அறிதல் மிக மிக அவசியம். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார். தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே என்பது ஒரு திருமூலனுடைய வாக்கு. அவர் என்ன சொல்றாரு சுருக்கமா, மனுஷங்கள்லாம் தன்னை பற்றி ஒன்றும் தெரியாத காரணத்தினால கெட்டு போயிட்டாங்க, கெடுறாங்க, துன்பப்படுறாங்க. ஆனா தன்னை அறிந்து கொண்டால் துன்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அறியும் அறிவை அறிந்தபின், இது ரொம்ப முக்கியம். நமக்கு இவ்வளவு விஷயங்களை நம்ம அறிகிறோம், புலன் வழி புறத்தோற்றங்களை புறத்தன்மைகளை அறிகிறோம். அந்த அறிவு விஞ்ஞான அறிவாகவும் வளர்ந்திருக்கு, பயன் இல்லை. எப்ப தன்னை அறியணும் அப்படிங்கிற எண்ணம் வரும், அங்க குரு கிடைக்கிறார், அவர் சொல்லிக் கொடுக்கிறார் தன்னை அறியும் அறிவை எப்படி அறிவது. அப்போ அதுக்கு தியானம். தியானத்துல மனம் திரும்புது, அகம் நோக்குது, எதிலிருந்து எழுச்சி பெற்றதோ அந்த மனம் அதுல அது ஒடுங்குது. ஃபீட்பேக் சிஸ்டம் என்று சொல்லுவாங்க. ஃபீட்பேக் சிஸ்டம், வெளியில போன மனதை அதனுடைய மூலமான உயிரில ஒடுங்க வைத்து, ஒடுங்கிருச்சுன்னா அது தன்னை அறிந்து கொள்ளும். அப்ப தன்னை அறியும் அறிவு என்ன அறிவு? தியானம். அறிந்த பின் தியானத்தினாலதான் நம்மளை முழுமையா அறிய முடியல. அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. இந்த அர்ச்சிக்கன்னா என்ன அர்த்தம்? இப்ப கோயில்ல அர்ச்சனை பண்றாங்க, இறைவனை உருவத்துல வைத்து அர்ச்சனை பண்றாங்க. இங்கு இறைவன் இருக்கிறான் என்னவாக? அறிவாக, ஆற்றலாக, அடக்கமாக. அறிவும் ஆற்றலும், அதான் இறை அம்சம், உள்ளுக்கு அடக்கமா இருக்கு. அப்ப அது உணர்வது எப்படி? அடக்கம் அமரரும் உய்க்கும். மனம் அதுல அடங்குமானால் அந்த அடக்கத்துல அமர்ந்திருக்கிற அறிவு மாற்றல் அருள் உய்க்கும், வெளிப்படும். அப்போ தன்னை அர்ச்சிக்க எப்படி அர்ச்சனை செய்யறான்? மனதை திருப்பி தற்சோதனை என்கிற பயிற்சியை கொண்டு முதல்ல இந்த நான்கிற ஒண்ணு இருக்கே, அதனுடைய தன்மை என்ன, அம்சங்கள். ஏன்னா நான் அது ஒரு ஒரு குறிப்பு இல்லை. நான்கிறது இதுதான் அப்படின்னு ஏதோ ஒண்ணு சுற்றி காட்டுறது இல்லை. இங்க நிறைய இருக்கு பதிவுகள். அந்த அனைத்து பதிவுகளின் தொகுப்பும் அதனால் எழக்கூடிய எண்ணங்களின் தொடர் ஓட்டம் இப்போ நான் என்ற நிலையில இருக்கு. இப்ப நான் என்பது நிலைப்பாடு என்ன, மீண்டும் சொல்றேன். இதுவரைக்கும் அது பெற்ற அனுபவங்கள் அது தொகுப்பாகி அது எண்ணங்களாக எழுந்து எண்ணங்கள் தொகுப்பாக ஓடும் போது ஒரு நான் ஏற்படும். அதான் இப்ப இருக்கிற நான். அது உண்மையான நான் அல்ல, அது எண்ணங்களின் தொகுப்புனால வந்த ஒரு போலியான நான். அப்போ கண்ணை மூடி தன்னை அர்ச்சிக்கிறான். இந்த நான்கிறதுனுடைய அம்சம் என்ன? எண்ணங்களை கவனிக்க. எண்ணங்களை கவனிக்கிறதுல பலவிதமான தன்மையோடு கூட நல்ல எண்ணங்களும் வரும், கெட்ட எண்ணங்களும் வரும். உணர்ச்சி வேகத்துல நிறைய எண்ணங்கள் வரும். அதுல எனக்குள்ளேயும் பார்க்கிறேன், அன்றாட நான் பல அன்பர்களை சந்திக்கிறேன் வீட்டுல, சமுதாயத்துல. எல்லாருடைய மனசும் ஏகதேசம் ஒரே மாதிரி இருக்கு. எதுலன்னு கேட்டா பல விஷயங்களை வேறு வேறாக இருக்கு, ஆனா சில பல விஷயங்கள் ஒரே மாதிரி. அது என்னன்னா ரெண்டே ரெண்டு விஷயம். ஒண்ணு நான் எனும் அதிகாரப்பற்று, எனது எனும் பொருள் பற்று. இதுல எல்லாருக்குமே காமன் ஃபேக்டர். எல்லா மனதிலும், எல்லா மனிதனுடைய மனதிலும் அடிப்படையாக இருக்கக்கூடிய பொதுவாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ரெண்டு. ஒண்ணு நான் என்கிற அதிகாரம் அல்லது எனது என்கிற பொருள் பற்று. இது எல்லாத்தையும் இருக்கும். இதை அடிப்படையாக கொண்டு மனதில் பல விதமான எண்ணங்கள் எழும். எண்ணங்களை செயலாக்குவாங்க. செயலுக்கு தக்கவாறு விளைவு இன்பமோ துன்பமோ வரும். இதான் வாழ்க்கையினுடைய ஓட்டம், இயல்பான ஓட்டம். ஆனா யோகாவுக்கு வந்த பிறகு, ஆன்மீக சிந்தனையில ஈடுபட்ட பிறகு ஒரு உண்மை தெரிய வரும். இந்த ரெண்டு கருத்திற்கு நான் எனது, இதுதான் அனைத்து துன்பங்களுக்கும் காரணம். இந்த ரெண்டையும் சேர்த்து என்ன வார்த்தையில சொல்றோம்? ஈகோ, அகங்காரம். நான் எனும் அகங்காரம், எனது எனும் அகங்காரம். இதை வள்ளுவர் சொல்றாரு, யான் எனது எனும் செருக்கறுப்பான் வானோருக்கு உயர்ந்த உலகம். வான் என்றால் பிரபஞ்சம், பிரபஞ்சத்திற்கும் உயர்ந்த உலகம் எது? சுத்தவெளி எனும் தெய்வம். அந்த தெய்வத்தை யார் அடைவார்கள் என்றால், இந்த நான் எனது என்ற செருக்கு, முனைப்பு, ஈகோ, அது யார் அழிக்கிறார்? அப்போ நாம இறைவனை அடைய வேண்டும் என்பதுதானே ஆன்மீகத்தினுடைய நோக்கம்.
இறைவனை அடையணும் அல்லது அறியணும், ரெண்டு ஒண்ணுதான். ஆமா, அந்த நோக்கத்துல நாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நான் என்கிற அதிகாரப்பற்றையும் எனது என்கிற பொருள் பற்றையும் நாம விடணும். சிந்தனையின் மூலமா, புரிதல் மூலமா. ஆனா எல்லாத்துலயும் இது இருக்கு. வீட்டுல கூட இருக்கு. வீட்டுல கணவன் மனைவி இருக்காங்க, பெற்றோர் குழந்தைகள் இருக்கு. சில விஷயங்கள்ல அங்க பிரச்சனை வரும்போது கவனிச்சீங்கன்னா என்ன காரணம்னா, இந்த நான்கிற அதிகாரம் கொடிகட்டி படும். அது அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும். அங்க கணவன் மனைவிகளை சண்டை வரும், கருத்து மோதல்கள், நீயா நானா. Even in husband and wife ரிலேஷன்ஷிப்ல கூட நீயா நானான்னு கேள்வி வரும். எவ்வளவு கஷ்டம் பாருங்க. ரெண்டு பேருக்குள்ள என்னங்க ஈகோ இருக்கணும்? ரெண்டு பேரும் தன்னுடைய உடலை அப்படியே ஒப்படைக்கிறோமே, வித்தவுட் எனி ஈகோ. முன்னாடி இதை சிந்தனைகள், தன்னுடைய உடலை கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் அப்படியே ஒப்படைக்கிறார். Yes, it is yours. இந்த உடலை நான் என் உடலை மனைவி சொல்ல, it is yours, எடுத்துக்கோ. ஆனா மனதை ஒப்படைக்கிறோமா? அங்க மன போராட்டம், கருத்து போராட்டம், கருத்து மோதல்கள் கணவன் மனைவிகளிலேயே வருது. ஒரு குடும்பங்கிற அமைப்புல முதல் உறவு கணவன் மனைவி, இரண்டாவது பெற்றோர்கள் குழந்தைகள் வருது. அப்ப வெளியில போனோம்னு சொன்னா அரசியல், சமூகம், ஊர், வெளியில போறோம், பல பேரை சந்திக்கிறோம். அங்க அதிகார மோதல் ஏற்படும். நீயா நானா, who is the first? ரொம்ப அவலம். ஆன்மீகத்திலே கருத்து மோதல் கூடாது. கருத்து வேறுபாடு மனசுல வரலாம், அதை சமாதானப்படுத்தணும். சமாதானம் அடைகிற போது கருத்தொழிந்த நிலை, சார்பு கெட ஒழுகின் வள்ளுவர் சொல்றார். சார்பு கெட, அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, சமநிலை ஒழுகின், அது சமநிலை. அப்ப வாழ்க்கையில துன்பங்களுக்கு முதல் காரணமே இந்த அதிகார பொருள் பற்று, நீயா நான். நல்ல சிந்தனை. ஏன்னா எல்லாருடைய மனசு என்ன பண்ணுதுன்னா, சின்ன வயசுல இருந்து அப்படிதான் ட்ரெயின் அப் ஆயிருக்கணும். இந்த ஒப்பிட்டு பார்க்கிற ஒரு ஹேபிட் இருக்கு. ஸ்கூல்ல படிக்கும்போது கூட அம்மாவே சொல்லுவாங்க, ஏய் அவனை பாருடா, மேத்தமெட்டிக்ஸுக்கு 100க்கு 100 வாங்கியிருக்கிறான், நீ 80 தான் வாங்கியிருக்கிற, அவனை மாதிரி நீயும் 100க்கு 100 வாங்க. அந்த ஒப்பிட்டு தான் பேசுவோம் எல்லாத்தையும்.
இந்த கம்பேர் பண்ணி பேசக்கூடிய மனோநிலை எல்லா இடத்துலையும் உண்டு. அதான் தப்புன்னு சொல்லல, அது இயல்புதான். ஆனால் துன்பத்துக்கு அது ஒரு காரணம், முக்கியமான காரணம் கம்பேரிசன். இயற்கையில என்ன தெரியுங்களா, ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கு, அதுல சிறப்பும் இருக்கு. அப்ப தன்னிடம் என்னிடம் ஒரு தனித்தன்மை எனக்கு இருக்கு, சிறப்பு இருக்கு. நான் ஏன் இன்னொருவரோடு என்ன ஒப்பிட்டு ஏன்னா நான் தாழ்த்தி கொள்ளணும் அல்லது உயர்த்தி கொள்ளணும் அவசியம் இல்லை. ஆனா என்ன மனசு செய்யுது? ஒப்பீடு செய்யுது. ஒப்பிடும் போதே அது மனசுல ஒரு பொறாமை, ஜெலஸ். பொறாமைனா பொறுக்க முடியாத தன்மை. ஐயோ இவன் என்னோட உயர்ந்திருக்கிறானே, எனக்கு முன்னாடி நிற்கிறானே, பொறுக்க முடியல, பொறாமை வரும். அப்ப அது என்ன நடக்கும்? எப்படி இவனை கடந்து செல்லணும், ஒண்ணு அவனை அடிச்சு வீழ்த்திட்டு போகணும், இல்லை நான் ஓடணும். அப்ப என்ன ஆயிருது? போட்டி, competitive mind, because of comparative mind. இந்த ஒப்பீடு பண்ணி பார்க்கிற மனசு என்ன பண்ணுது? பொறாமைனால போட்டி போட ஆரம்பிக்குது. எங்கெல்லாம் போட்டி வருதோ அங்கெல்லாம் போராட்டம் வரும். ஆமாவா? போராட்டம்னா என்ன? சண்டை மனசுக்குள்ள. இன்னொருத்த கூட ஒரு சண்டை, அவனுக்குள்ளே ஒரு சண்டை போடுறான், போராடுறான், இன்னும் அவனை கடந்து செல்ல முடியலையே, அவன் என்னோட வேகமா ஓடுறானே அப்படின்னு உள்ளுக்கு அந்த போராட்டம் என்ன பண்ணுது? ஒரு சண்டை ஒண்ணு, அந்த conflict, comparison, comparative mind, competition, then conflict. உள்ளுக்கு என்ன ஆகும்? சமாதானம் எங்க இருந்துங்க வரும் உனக்கு? சமாதானம் அடைக்கணும் பாக்கியம். நீ போட்டியே போட வேண்டாம், நீ ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். ஏனென்றால் உனக்கு ஒரு தனித்தன்மை இருக்கு, அதனுடைய ஆழத்துல இறைத்தன்மை இருக்கு. இந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஒண்ணுதான், முன்ன பின்ன கிடையாது. இந்த ஏக நிலையில முழுமுதற் பொருள் என்கிற நிலையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது முன்ன பின்ன கிடையாது. எல்லை கட்டும் போதுதான் இதுக்கும் அதுக்கும் முன்ன பின்ன. மனித மனம் எல்லை கட்டி இயங்கும். அங்குதான் நீயா நானா வரும், போட்டி வரும். நீங்க ஆன்மீகத்துல நல்லா சிந்திக்கணுமானா நீங்க நல்லா புரிந்து கொள்ளணும், உணர்ந்து கொள்வது கூட ரெண்டாவது. நீங்களும் இறைவனே, ஒவ்வொருவரும் இறைவனே. இறைவனா என்ன? முழு முதற் பொருள், முழுமையானது, முதன்மையானது. நீங்க யாரு? முழுமையானவர், முதன்மையானவர்.
புரியாததுனால தன்னை முதன்மை ஆக்க வேண்டும் என்று ஒரு பொறாமையும் போட்டியும் போராட்டமும் மனதில் இயல்பா வரும். இப்ப நீங்க என்ன புரிந்து கொள்ளணும், பெரியவங்க சொல்றாங்க, ஏற்கனவே நான் முழுமையானவன் தான் சொல்றாங்க, முதன்மையானவன் தான் சொல்றாங்க. அப்ப நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? உணர்வு, தவம். ஆழ்ந்த தவத்துல பேதமைகள் எல்லாம் அகன்று, பேதமை, பேதமை என்ன? அது இது அப்படி இப்படி வேறுபாட்டு உணர்வு, அது முதன்மை, இது ரெண்டாவது. அந்த பேதமையில ஆழ்ந்த தவத்துல பேதமை இல்லை. ஆழ்ந்து போக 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 பேதமை எல்லாம் கடந்து அந்த உணர்வு, நான் ஏகம், அந்த உணர்வு அனுபவமாக அனுபவமாக பிறகு இந்த உலகாய வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில வரும். அங்க எதனோடு நம்ம நாம் ஒப்பிட்டு பார்க்கவே மாட்டோம். ஏன்னா தன்னுடைய முழுமையை உணர்ந்தாச்சு. எந்த இடத்துலையும் நான் தாழ்ந்தவனும் இல்லை, உயர்ந்தவனும் இல்லை, ஏகம், எல்லாம் சமம். போட்டி போடாது அந்த மனசு. ஆனால் இந்த உண்மையை உணர்ந்த பிறகு இயேசு மகான் ஒருத்தர் சொல்றார், நீ உண்மையை உணர்ந்திருக்கலாம், எல்லாம் சமந்தான், எல்லாத்தையும் சமாதான் பாவிக்கணும். ஆனா நீ ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னா உன்னை நீ மாயைக்கு ஒப்புக்கொடு. மாயன்னா அடுத்தவர்கள் உயர்வு தாழ்வு பார்க்கிறாங்க, பொறாமை கொள்றாங்க, ஒப்பிட்டு பார்த்து போட்டி போடுறாங்க, போட்டியில் உன்னை அழிப்பதற்கும் முயல்வார்கள். இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். இங்கதான் ஜனகன் மகாராஜ், அவர் ஒரு ராஜ ரிஷி. ரிஷித்துவம்னா என்ன? உண்மையை உணர்ந்து சாந்தமா இருக்கக்கூடிய. எப்படி? சாந்தம், சமாதானம். ஆனா ராஜா எப்படி இருக்கணும்? பொதுவா ராஜானா என்ன? பரிபாலனம் என்னப்பா தப்பு பண்ணிட்டானா, இவனுக்கு என்ன தண்டனை? அஸ்பர்லாம் தூக்கு தண்டனை, தூக்குல போடு. யார் சொல்றா? தன்னை உணர்ந்தவன். நல்ல கேள்வி. தன்னை உணர்ந்தவன், ரிஷித்துவம் பெற்றவன் சொல்றான், அவனுக்கு 150 ஆண்டு சிறை தண்டனை சொல்லலாமா? ஆனா சொல்லலாம் என்று வாழ்ந்து காட்டுறார் ஜனக மகாராஜ். அவர் ஒரு ராஜாவாகவும் இருக்கிறார், ரிஷியாவும் இருக்கிறார். அந்த ராஜாங்கிற சிம்மாசனத்துல உட்கார்ந்தா அவர் ராஜா, அக்கார்டிங் டு லா, சட்டப்படி என்ன கொடுக்கணுமோ அது கொடுக்கணும். இதுதான் இயேசு சொல்றார். நீ உண்மையை உணர்ந்துட்டேன்னு ஓடி ஒளிஞ்சு ரொம்ப சாந்த சுரூபியா ஒடுங்கி இருந்தேன்னா உன் தலையில மிளகா அரைச்சிருவானுங்க.
நீ ஏமாற்றப்படுவாய். நீ பிறந்த நோக்கம் என்ன? கர்மம் செய்வதற்கு. உன்னை கர்மம் செய்ய விடாம தடுப்பார்கள், தடை செய்வார்கள், முடிந்தால் கொலையும் செய்வார்கள். அப்போ என்ன செய்யணும்? நீயும் அவர்களை போல மாயைக்கு உட்படு. பாருங்க, கண்ணன் கிருஷ்ணன், அவனுக்கு மாயா கண்ணன் ஒரு பேர் உண்டு. ஆனா கிருஷ்ணன்னா கிருஷ்ணார்த்தம் என்றால் மெய் என்றார், உண்மை என்றார், சத்தியம் என்றார். ஆனா அந்த கிருஷ்ணார்த்தம் அவனுக்கு இன்னொரு பேர் கொடுக்குற மாயா கண்ணன். மாயையே கையில் எடுத்துட்டான். எதை வச்சு சொல்றோம்? பாரத போர்ல சகுனியை விட மோசமான ரோல் பிளே பண்ணது கிருஷ்ணன். கிருஷ்ணன் யாரு? பரமாத்மா, இறைவன், சத்திய சொரூபி. ஆனா அந்த சத்திய சொரூபி சகுனியை விட வேலையெல்லாம் செய்வான். கர்ணனுடைய குண்டலத்தையும் கவசத்தையும் வாங்கிட்டான். அவங்க அம்மாட்ட 2 வரம் வாங்கிட்டான். ஏன்? போர்க்களத்துல என்ன நடக்கும்னு கிருஷ்ணனுக்கு தெரியும். ஒரு தடவைக்கு மேல ரெண்டாவது தடவை பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தப்படாத வரம் வாங்கிட்டான். அவன் கிருஷ்ணங்கிற யாரு? முக்காலம் உணர்ந்த பரமாத்மா இல்லையா? அஸ்பர் கதை. அப்போ கிருஷ்ணன் ரோலை எப்படி பிளே பண்றான்? உண்மை உணர்ந்த பின்போ சகுனித்தனம் தான் பண்றான். ஏனென்றால் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டுமானால் முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியும். நீ பாவம் புண்ணியம் பேசுனா ஆகாது. கிருஷ்ணன் அர்ஜுன் சொல்றான், கொலை செய்தல் பாவம் இல்லை. நமக்கு பாவம் நடக்கிற அது வேற, அவன் வேற இதுல சொல்றான். நீ அதெல்லாம் டீப்பா கவனிக்க. செயல்ல பாவ புண்ணியம் இல்லை. யாரு? மகரிஷி. எந்த செயலும் பாவமும் இல்லை புண்ணியம் இல்லை. மாறாக நீ செய்த செயலால் வரக்கூடிய விளைவு துன்ப தருமனில் அது பாவம், இன்ப தருமனில் அது புண்ணியம். இப்போ மகாபாரதத்தில் நடந்த கொலை என்ன விளைவை தருது? தர்மத்தை நிலைநாட்ட. ஆகவே அந்த கொலை புண்ணியம். சோ இதெல்லாம் ஒரே பக்கமா சாராம நடுவுல இருந்து ஆய்ந்து இந்த செயலை செய்தால் விளைவு என்ன வரும்? துன்பமா இன்பம்? துன்பம் எனில் நீ செய்யற செயல் பாவம், இன்பமெனில் புண்ணியம். அப்ப அதை கூர்ந்து சிந்திக்கிற கூர்மையான அறிவு நமக்கு வேணும். இவ்வளவு வச்சுட்டு நீங்க கர்ம யோகத்துல இறங்கு. இல்லற வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை, அமைப்பு சார்ந்த வாழ்க்கை ஏதோ ஏற்பட்டு போச்சு. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டம். அங்க அறிவை நாம பயன்படுத்தி தான் கொண்டு.
அப்போ சுருக்கமா நம்ம ஒவ்வொருடைய மனதிலும் நான் என்கிற அதிகாரப்பற்று தலைவிரித்து ஆடுது. அது என்ன பண்ணும்? பொறாமை கொள்ளும், நீயா நானா போர் தொடுக்கும். அங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பீங்க. முதல்ல நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நான்கிற அதிகாரம் இல்லையா, அதை இழந்துடணும். அதிகாரம் போல அந்த அதிகாரி, ஒரே அதிகாரி இறைவன் தான். நான் வெறும் கருவிதான், நான் வெறும் கருவிதான், எனக்கு அதிகாரம் கிடையாது. பொருள் பற்று அதிகாரம் கிடையாது. பொருளை அனுபவிப்பதற்கு எனக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. இறைவன் எனக்கு அந்த உரிமையை கொடுத்தார். You just enjoy this world. This world is for you, but it is not yours. இந்த உலகம் உன்னுடையது அல்ல, ஆனால் இந்த உலகம் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பழைய சினிமா ஞாபகம் இருக்கு, எம்ஜிஆர் பாடிட்டு போவோம், உலகம் பிறந்தது யாருக்காக, ஓடு நதியும் யாருக்கு, எல்லாம் எனக்காக. இந்த ஓடு நதியும் மலையும் காடும் அது முழு இயற்கையும் எனக்கு இறைவன் கொடுத்திருக்கான். ஆனால் அது எனதல்ல, எனக்கு எது கொடுத்திருக்கிறான்? ஜஸ்ட் என்ஜாய், அனுபவிச்சுக்கோ. ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, அது உனதல்ல, அது எனது, இறைவன் சொல்றான். ஆனா நம்ம என்ன பண்றோம்? எனது. நல்ல வாய்ப்பு இறைவன் உனக்கு கொடுத்திருக்கான், கௌரவமா வாழ்றது எல்லாம் கொடுத்திருக்கான். ஆனா உன்னுடைய அதிகாரப்பற்று என்ன பண்ணுது? எனது கையாளும் போது நீ உன் கௌரவத்தை இழக்கிறாய். நீங்க நல்லா சிந்திக்கிறீங்க. நான் ஏதோ தமாசையை பேசலை, உணர்ந்து உணர்ந்து பேசுற பேச்சு. எனக்கு இப்ப நல்ல கௌரவம், நீங்க எல்லாம் என்ன கௌரவிக்கிறீங்கல்ல, ஆமாவே இல்லையா? அதனாலதான் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. மரியாதை செலுத்துறீங்க, அன்பு செலுத்துறீங்க, எவ்வளவு கௌரவம். இந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? நான் எவ்வளவு பெரிய பாக்கியம், நான் இதை இழக்கலாமா? இழக்கக்கூடாது, கட்டி காக்கணும். அப்படி பலருக்கு அந்த கௌரவம் கிடைச்சு. எதன் மூலமா, யாருக்கு மூலமா நமக்கு அந்த கௌரவம் கிடைச்சு, அது எப்படி காத்துக்கொள்ளணும்? அங்க நீங்க அதிகாரம் செலுத்த போனீங்கன்னா கௌரவத்தை பல அமைப்புகளை நீங்க பார்க்கலாம், இப்போது கூட நிகழ்ந்து கொண்டிருக்கிறத பார்க்கலாம். உன் கௌரவத்திற்கு யார் காரணம் அவரை மறந்து நீ கடந்து எங்கேயோ பயணிக்கிறீங்க.
உன் கௌரவம் கெட்டு கொண்டிருக்கிறது உனக்கு தெரியாம பண்ணி கொண்டிருக்கிறாயே இருக்கு சில இடங்கள். அப்போ ஏதோ நான் அப்படி நான் அடுத்தவங்களை பேசுறேன் இல்லை, நம்ம மனசு எப்படி இருக்கு, உங்க மனசு எப்படி இருக்கு கேளு. உங்க வீட்டுல நீங்க அதிகாரம் செலுத்துறீங்களா? நீயா நானா இருக்கா? இருக்கு, வேண்டாம். மாறாக நீயும் நீயும், நேற்று கூட சொன்னேன், நீயும் நீயும் அல்லது நான் என்னோடு தான் போட்டி போடணும், நான் உங்களோடு போட்டி போடுறேன், என்னோடு போட்டி போடுறேன் என்ன தெரியுங்களா? என்னுடைய கீழ்மை குணம் இருக்கு, அதெல்லாம் தகர்த்தெறிவதற்கு ஒரு போராட்டம். டு கில் செல்ஃப், என்னையே நான் கொல்றேன். அந்த சண்டையில என்னை நான் கொல்கிறேன் அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? 2 நாள் இருக்கும். ஒரு நாள் எண்ணங்களின் தொடர் ஓட்டம், மாயா, உணர்ச்சி வயப்பட்டு. இன்னொரு நாள் உண்மை, ரியாலிட்டி. இந்த 2 நாள் அங்கதான் நானும் நான் அல்லது நீயும் நீ. நீ உன்னோடு போராடு, உன்னோடு போட்டி போடு, சண்டை போடு, வீழ்த்து. அந்த மாயையாக இருக்க வேண்டிய நானே வீழ்த்தி எறி. அதான் சொல்றேன், யான் எனது எனும் செருக்க அறுப்பா. அறுத்தல் என்ன? கொலை செய்தல், ஜஸ்ட் கில். ரமண மகர்ஷி சொல்றாரு, உன் மனதை நசிப்பித்து விடு, டு கில் your mind. அந்த மனதான நான் நான் கத்துது ego. Mind is nothing but ego. நான் நான் என்று கத்துதே, அதை நசிப்பித்து விடுங்கிறார் ரமணர், கொன்று விடுங்க, அவர் அறுத்து விடுங்கிறார் வள்ளுவர். இப்ப நான் உங்களை சொல்றேன், நீங்க உங்களை கொன்று விடுங்க. நீங்கள் உங்களை கொன்றால் உங்களுடைய உண்மையான பிறப்பு பிறந்திருப்பதை அறிவீர்கள் இறைவனாக. இது அறியாமல் பிழை செய்கிறார். நானும் செஞ்சிருக்கேன் நிறைய அறியாமை என்ற ஒரு காலகட்டத்துல நானும் செஞ்சேன். இப்போ ஒரு குருவை அடைந்த பிறகு, என் சிந்தனை தூண்டப்பட்ட பிறகு நீண்ட கால அவகாசம் கொண்டு உடனே மாறிக்கல, மாற முடியாது. ஏன்னா எத்தனையோ ஜென்மாந்திரோட கொண்ட பதிவை ஒரு பிறவிலே அழிக்கிறது சாமானியமான விஷயம் அல்ல. அது நீண்ட காலவாசம் தேவைப்பட்டது. இப்போ பல ஆண்டுகள் ஆகி ஆகி பக்குவமாகி பக்குவமாகி இப்போ அது இருக்கு. அது இருக்கிறதுனால உங்களுக்கு என்னால கொடுக்க முடியும். சமநிலை, சமாதானம் உணர்ந்துட்டு, உண்மையான என்ன, மாயேன என்ன உணர்ந்துட்டு, இந்த மாயை உலகில தான் நான் வாழ வேண்டியிருக்கு. ஆகவே ஜீசஸ் சொன்ன மாதிரி உண்மையை உணர்ந்த பின்னும் நீ உன்னை மாயைக்கு ஒப்பு கொடு, மாயையை புரிந்து ஏற்றுக்கொள். இது மாயா அப்படித்தான் இருக்கும், ஆகவே அதை அப்படியே விட்டுறாத, அங்க என்ன செய்யணுமோ அதை செய் சொல்லப்படும்.
ஆகவே அன்பர்களே, சுருக்கமா நிறைய பேச வேண்டாம். நீங்க எடுக்க வேண்டிய முயற்சி உங்களுடைய அந்த நான் என்கிற அதிகாரம், ஈகோ, அதை வீழ்த்தி விடும். ஆனா வரும். ஆனா என்ன ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, நான் இன்னும் அறியல, ஆனா என்ன இறைவன் மகான்கள்லாம் சொல்றாங்க. இறைவன்னா யாரு? நிறைவானவன், சிறப்பானவன், முழுமையானவன், முதன்மையானவன். அதுதான் நானாக வந்திருக்குதான் இருக்கிறேன். இந்த மாதிரி உள்ள காரணத்தினால அறிய முடியாம இருக்கு. அதனால முழு முயற்சியோடு இந்த நான்கிறத விட்டு செருப்பு விட்டுட்டு நடக்கிறதெல்லாம் ஏத்து. சில இடத்துல உங்களை தாழ்ப்பாங்க, பர்பஸா தாக்கலாம். தாக்குறதுன்னா உங்களை அடிக்கிறது இல்லை, உங்களை கீழே கொண்டு போகலாம், அவமானப்படுத்தலாம். பர்பஸாகவும் இருக்கலாம், பர்பஸ் இல்லாம இருக்கலாம், இயல்பாகவும் இருக்கலாம், தெரியாது நமக்கு. ஆனா நீங்க ஜஸ்ட் அக்செப்ட். இன்னொருவர் என்ன தாழ்த்த முடியாது. நாம அதை தாழ்த்துறான்னு எடுக்கிறதுனால தான் தாழ்த்துறோம். என்ன யாரும் அவமானப்படுத்த முடியாது. நான் அதை அவமானமா எடுக்கும் போது அவமானப்பட்டேன். யாரும் நம்ம உங்களே வந்து அவமானப்படுத்த முடியாதுங்க. நீங்க அதை நினைக்கிறீங்க என்ன அவமானப்படுத்திட்டான்னு நீங்க அக்செப்ட் பண்ணி அப்ப அவமானப்படுங்க, அக்செப்ட் பண்ணாதீங்க. யாராலும் என்ன அவமானப்படுத்த முடியாது, தாழ்த்த முடியாது, ஏன் உயர்த்தவும் முடியாது. எல்லாம் என்னை சார்ந்து, என்னை தாழ்ப்பதும் உயர்த்துவதும் மகிழ்வதும் அவமானப்படுவதும் எல்லாமே என் மனசை பொறுத்து அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு உங்க அறிவை தெளிவா வாங்க, மகிழ்ச்சியா அமைதியா வாழலாம். எல்லா ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி வரும் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க.